இஸ்ரேல் கொடியுடன் செல்லும் கப்பல்கள் தாக்கப்படும் – ஏமன் ஹவுத்தி அரசு அறிவிப்பு. ஏமன் ஹவுத்தி அரசின் இராணுவ செய்தி தொடர்பாளர் பிரிகேடியர் யஹாயா சாரி கூறியுள்ளதாவது: வெள்ளிக்கிழமை இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பகுதியான ஈழட் மீது ஏமனிலிருந்து கொத்து கொத்தாக ராக்கெட்டுகள் வீசப்பட்டன. இஸ்ரேல் அவற்றை தடுக்க முயன்ற போதும் அவை இலக்குகளை சரியாக தாக்கியுள்ளன. ஏற்கனவே உம் அல் ரஷ்ராஷ் என்ற பெயரில் இருந்த பாலஸ்தீன் நகரத்தை தான் தற்போது ஈழட் என இஸ்ரேல் அழைத்து வருகிறது. தற்போது செங்கடல் பகுதியை முழுமையாக கண்காணிக்க உத்தரவிட்டுள்ளோம். இஸ்ரேல் கொடியுடன் எந்த கப்பல் வந்தாலும் தாக்குவதற்கு தயாராக உள்ளோம். எங்களால் அடைய முடியும் தொலைவிற்குள் வரும் எந்த இஸ்ரேல் இலக்குகளையும் தாக்குவோம். இவ்வாறு தெரிவித்தார். செவ்வாய்க்கிழமை இதுகுறித்து பேசிய ஏமன் தலைவர் Sayyid Abdul Malik al Houthi, செங்கடல் மற்றும் அல் மாண்டாப் நீரிணை பகுதிகளுக்குள் வரும் அனைத்து கப்பல்களும் ராடார் மூலம் கண்காணிக்கப்படுவதாகவும் இஸ்ரேல் கப்பல்கள் வந்தால் தாக்கப்படும் என அறிவித்தார். இதேபோல் தங்களால் அடைய முடிந்த தொலைவிற்குள் சர்வதேச கடற்பகுதியில் இஸ்ரேல் கப்பல்கள் சென்றாலும் தாக்கப்படும் என கூறினார். ஏமனிலிருந்து இஸ்ரேல் 2000 கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது. இருப்பினும் நீண்ட தூரம் செல்லும் ராக்கெட்டுகள் மூலம் இஸ்ரேலின் முக்கியத்துவம் வாய்ந்த துறைமுக நகரமான ஈழட் மீது ஏமன் படை தொடர்ந்து தாக்குதல் நடத்தி வருகிறது. காசா மீதான முற்றுகையை இஸ்ரேல் நிறுத்தும் வரை இந்த தாக்குதல் தொடரும் என ஏமன் அறிவித்துள்ளது.